Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போகலாம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. சேற்றிலிருந்தெம்மை தூக்கி எடுத்து ஆற்றியே தேற்றுவதால் இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம். தண்ணீரை கடந்திடும் வேளையிலும் அவர் நம்மோடு இருப்பேன் என்றார். அக்கினி சூளையில் நடந்திடும் வேளையில் விக்கினம் சூழாதென்றார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன். கஷ்டங்கள் நஷ்டங்கள் சூழ்ந்திடும் வேளையில் சோர்ந்திடா பெலனளிப்பார். நாளும் நம் குறைகள் யாவையும் கண்டு நல்குவேன் கிருபை என்பார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன். திகையாதே கலங்காதே என்றுரைத்தாரவர் திக்கற்றோராக விடார். பயப்படாதே சிறு மந்தை என்றழைத்தார் பாரில் நம்மை பனவர். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன். சிங்கத்தின் குட்டிகள் தாழ்ச்சி அடைந்தாலும் பங்கம் வராது காப்பார். நாளும் நம் கூரைகள் யாவையும் கண்டு நல்குவேன் கிருபை என்பார். நம்மையே மீட்க தம்மையே ஈந்து தரணியில் மாண்டுயிர்த்தார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம், நன்றியோடு நாம் பாடிடுவோம். இந்த அதிகாலை பொழுதுல கூட எப்போதும் எங்களுடைய தேவன் ஆண்டு எங்களோடு இருப்பதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் துவங்கி இந்த நாள் வரைக்கும் ஆண்டு எங்களை பாராட்டி, கிருபை பாராட்டி, அரவணைத்து, அன்பு செலுத்தி எங்களை நடத்தி வருகிற கிருபைக்கு நன்றி அப்பா. எங்கள் தேசம் முழுவதும் ஆண்டவரே, உலக நாடுகள் முழுவதும் ஆண்டவரே நீர் கிருபையாய் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பீராக. குற்றங்கள் குறைகளை மன்னியும் ஆண்டவரே. என் அன்பு தகப்பனே, எங்கள் குற்றங்களை நீர் பார்த்தீரே, ஆனால் ஒருவர் கூட நிலை நிற்க முடியாது. மனமிறங்கி எங்கள் தேசத்தின் உலக நாடுகளின் ஜனங்களுடைய குற்றங்கள் குறைகள், உம் நாமம் தரிக்கப்பட்ட உமது பிள்ளைகளாக எங்களுடைய குற்றங்கள் குறைகள் எல்லாம் மன்னித்து ஆண்டவரே, ஆண்டவரே உங்களுடைய வருகை மட்டும் ஆண்டவரே காக்கப்பட வேண்டியவர்களை காத்து ஒவ்வொருவரையும் நீர் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையச் செய்து இந்த ஜீவ ஓட்டத்தை நாங்கள் ஓடி உமது ராஜ்யத்திற்கு வரும் மட்டும் ஒருவரையாகிலும் கைவிடாது இருப்பீராக. எங்கள் குடும்பங்களிலே பலத்த அற்புதங்களை மாறுதல்களை உண்டாக்குவீராக. எங்களோடு தங்கிரும், எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் தான். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் தான் நாம் செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று எது என்னுடைய மேன்மை என்று நாம் பார்க்கும்போது, இன்னும் இன்றைக்கும் நாம் ஜீவிக்கிறோமே, இதுதான் வாழ்க்கையில நமக்கு இருக்கிற ஒரு மேன்மை என்று சொல்லி இதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் இருபது ஏழு எட்டுல வாசிக்கும் போது, சிலர் ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள மேன்மை. பிரச்சனைகள் வர்றதுனால இல்லை, அந்த பிரச்சனைகள் நடுவில் தேவனால் நாம் தூக்கி நிறுத்தப்படுகிறோம்ல, அதுதான் நமது வாழ்க்கையினுடைய ஒரு மேன்மையான காரியம். வசனம் சொல்லுகிறது, சிலருக்கு ரதங்கள் உண்டு, குதிரைகள் உண்டு, ஆனா எங்களுக்கு ஒன்றுமில்லை. ஆனாலும் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களுக்காக இருக்கிறார், கர்த்தருடைய நாமம் இருக்கிறது. இதை ஒண்ணு நம்ம எடுத்து பார்க்கும்போது, நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அப்படின்னா கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்டது நம்ம எல்லாருக்கும் அறிஞ்சதுதான். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானவருடைய முழங்கால்களை முடக்கக்கூடியது, தெய்வீக சுகத்தை கொடுக்கக்கூடியது, பிசாசின் கிரியைகளை அழிக்கக்கூடியது.
எல்லா வல்லடிகளையும் முறிக்கக்கூடியது. நமது வாழ்வில் எப்படிப்பட்ட போராட்டம் வந்தாலும் சரி, வானத்திலையும் பூமியிலையும் சமுத்திரத்திலையும் பூமியின் கடையாந்திரத்திலையும் அந்த கர்த்தருடைய நாமம் தவிர வேறு ஒரு நாமம் ரட்சிக்கப்படத்தக்க நாமம் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். வாழ்க்கையில் அதிகமான போராட்டங்களை சந்தித்த பிள்ளைகள் அறிவது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கர்த்தருக்கு இணை ஒருவரும் கிடையாது. அவர் மட்டுமே, அவருடைய நாமம் மட்டுமே இணை. அதற்கு இணையான வேறொரு நாமம் கட்டளையிடப்படவே இல்லை என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ நமக்கு ஒருவேளை ரதங்கள், குதிரை வீரர்கள், ஒருவேளை வாழ்வதற்குரிய பிடிப்பு கூட காணப்படாம இருக்கலாம். நாம் வாழ்ந்தே ஆக வேண்டாம், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்கிறத விரும்புகிறதற்கு யாரும் இல்லாமல் போகலாம். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையினுடைய என்னிலே புதைந்திருக்கிற மேன்மைகள், அந்த தாலந்துகள், திறமைகள், கிருபைகள் கூட குடும்பத்திற்கோ மற்றவர்களுக்கோ தெரியாமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை படைத்த தேவன் என்ன செய்கிறாரு? நமது காலங்களை தமது கரத்திலே வைத்து தமது திட்டங்களை அருமையாய் நம்மிலே செயல்படுத்தி வருகிறார். இந்த நாள் இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன? நாங்கள் மேன்மை பாராட்டுகிற எங்கள் கர்த்தராகிய தேவன் எங்களுக்கு எல்லாமா இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடவே கூடாது. அந்த கர்த்தருடைய நாமத்தை நாம் துதித்து கொண்டே, தொழுது கொண்டே, மேன்மைப்படுத்தி கொண்டே நமது வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓட நம்மால முடியும். இன்னைக்கு அநேகர் பாருங்க, எவ்வளவு வயதானவர்கள் கூட சில நேரங்கள்ல என்ன செய்யறாங்க, தங்களுடைய சுய காரியங்களையே மேன்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு கிடைக்கிறது என்ன? சமாதானமற்ற ஒரு நிலைமை. ஒரு முறை எங்களுடைய ஊழியத்திற்கு வந்த அருமையான அம்மா, அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு நகையெல்லாம் தொலைஞ்சு போன நிலைமையில இங்க போய் ஜெபிக்கலாம், ஜெபித்தா நல்லது நடக்கும்னு சொன்னோன்னே வந்தாங்க. அப்ப பாருங்க, அவங்க வந்த உடனே அந்த நகைகள் கூட அவங்க கரத்துல கிடைக்கல. ஆனா வந்து கொஞ்ச நாட்களுக்குள்ள சொன்னாங்க, எனக்கு நகை போனா என்னம்மா, ஆண்டவர் எனக்கு என்ன செய்திருக்கிறாரு, பெரிய சந்தோஷம் சமாதானம் வாழ்க்கையில கொடுத்திருக்கிறாரு. எவ்வளோ தெய்வத்தை நான் நம்பி பார்த்தேன், எதுவுமே தர முடியாத அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் சமூகத்துக்கு வரும்போது நான் பெற்று கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா காலங்கள் ஆக ஆக சூழ்நிலையெல்லாம் பாருங்க, அவர்களை ஒரு அழுத்தத்திற்குள்ளாக கொண்டு சென்று அந்த அழுத்தத்திற்குள்ளாக போனது நிமித்தம் சரீர வேதனைகள், அது நிமித்தம் குடும்பம் புறக்கணித்து தள்ளின நிலைமை, இதெல்லாம் பார்க்கும்போது இன்று சில கேள்விப்பட்ட மாம்ச பிரகாரமாக நாமும் ஏன் முயற்சி செய்தா என்ன, ஏதாவது கேஸ் போட்டா என்ன, வழக்கு போட்டா என்ன என்று போய்விட்டாங்கன்னு கேள்விப்படும் போது மன வருத்தமாய் இருந்தது.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆவியிலே ஆரம்பித்த நீ எதுக்கு இப்ப நீ மாம்சத்துல போகிறாய்? நம்ம போக போக உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்பட்டு நம்முடைய கிரியைகள், நம்முடைய மாம்சம் செத்து போகணும். சுயம் செத்து போகாதனாலேயே நம்மளால இந்த குடும்பங்கள்ல வர, இல்லைன்னா சபைகள்ல சமுதாயத்துல வர நெருக்கடிகள், வேலை செய்யற இடங்கள்ல அநியாயமாக காரியங்கள் நடக்கும்போது நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா என் ஆண்டவராகிய கர்த்தர் என்னுடைய வாழ்க்கை குறித்து திட்டத்தை நிறைவேற்றி வருகிறார், அதுதான் நடக்கிறது என்று நாம் நினைத்தோம்னா நிச்சயமாக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு முன்னேறி செல்ல முடியும். இந்த நாள்ல நாம் அப்படி நாம் பிரயாசப்பட வேண்டும். நீதிமொழிகள் பதினெட்டு பதினாலு சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆவி அவனுடைய பலவீனத்தை தாங்கும். The strong spirit of a man sustains him in a bodily pain or bodily pain or trouble. அப்போ இந்த மனுஷனுக்குள்ளாக இருக்கிற இந்த ஆவி, ஒருவேளை சில பேருக்கு ஆவியானவரை பெற்றிருக்க மாட்டாங்க, தேவனை அறிந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஸ்பிரிட் இருக்கும், பாசிட்டிவ் எஃபர்ட் இருக்கும், அந்த பே அந்த அந்த பேச்சு இருக்கும், அந்த செயல்கள் இருக்கும், அந்த கண்ணோட்டம் இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் வேதம் வாசித்தாலும் அவங்க பார்க்கிறது உலகத்துல நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது அதிகமா மன சோர்வடைந்தவர்களா காணப்படுவாங்க. அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனுடைய ஆவி, த ஸ்ட்ராங் ஸ்பிரிட்னு ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கு பாருங்க, ஸ்ட்ராங் ஸ்பிரிட். அப்ப நமக்குள்ள ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கும் போது நம்ம அவர்களை விட மேலானவர்கள். அப்போ அந்த ஆவி, பரிசுத்த ஆவியானவர், பலனுள்ள ஆவியானவர், கனத்தை கொடுக்கிற ஆவியானவர், பலவீனங்களிலே தாங்குகிற ஆவியானவர், விடுவிக்கிற ஆவியானவர், அந்த போதிக்கின்ற ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்முடைய பலவீனத்தை அது என்ன செய்யுமா, தாங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. முறிந்த ஆவியை யாரால தாங்கக்கூடும்? அது என்ன சொல்லியிருக்குன்னா, weak and broken spirit, who can raise up or bear. அப்ப பாருங்க, அதை தாங்கிக் கொள்ள முடியாது, அதை யாருமே எடுத்து நிறுத்த முடியாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு திரி அணைகிறது போல இந்த உலகத்தினுடைய செல்வத்தையும் பணத்தையும் கல்வியையும் உலக பிரகாரமான பலன் நன்மைகள் என்று சொல்லப்படுகிற காரியங்களையும் தங்கள் இளமையும் தங்கள் அழகையும் நம்புகிறவர்கள் பாருங்க, அவங்களை அவங்க ஒருவேளை பெரிய ஒரு கூட்டமாக இருக்கலாம், பெருந்திரள் கூட்டமாக இருக்கலாம். ஆனா அவர்கள் எல்லாரும் அவர்கள் எல்லாரும்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்குள்ளே இருக்கிற அறியாமையின் இருள், அவர்களுக்குள்ள இருக்கிற பிசாசின் கிரியைகள், மூடத்தனமான எண்ணங்கள் எல்லாமே ஒரு திரி அணைகிறது போல அணைக்கப்படும் கர்த்தர் கரத்தை உயர்த்தும் போது. அப்போ இன்றைக்கு இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு எது என்னுடைய மேன்மை, இன்னைக்கு எது எனக்கு இருக்கோ இல்லையோ, கர்த்தருடைய நாமத்தை நான் நம்பி நம்பி இன்னமும் ஜீவித்து கொண்டிருக்கிறேன், எழுந்து நிமிர்ந்து நிற்கிறேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு முறை, அந்த நாள் தான் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்லிப் ஆயிட்டேன். அப்போ வந்து அது ஒரு இருளின் கிரியால நடந்தது. ஆனால் அதில் ஒரு சான்ஸுமே கிடையாது. ஆனால் அந்த நாளில் எனக்கு அது தெரியாது. அப்போ நான் அதிகமாக காலடி எடுத்து வைக்கவே பயப்படுவேன். பெயின் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் பயம், விழுந்ததுனால வந்த ஒரு பயம். அந்த நாட்களில் என்னுடைய மகளுடைய வீட்டுக்கு நான் சென்ற போது ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போகும்போது ஆண்டவர் என்னை எவ்வளவு கிருபையாய் காப்பாற்றினார்னா நான் நினச்சி பார்க்கவே முடியல. அப்போ ஒரு இடத்துக்கு நடந்து கொண்டே இருக்கும்போது எல்லாமே ஒரே கலராக இருந்துச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துகிட்டே வரும்போது என்னுடைய மகன் சொன்ன, அம்மா நில்லுங்க அதே இடத்துல. அப்படி நிற்கும்போது இங்கே தள்ளி வந்து பாருங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு அந்த டேங்க் மாதிரி பேப்டிசம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இது கட்டி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதில் எந்த டிஃப்ரெண்ட்டே இல்லை, டிஃப்ரெண்ட் இல்லாத மாதிரி எல்லாம் ஈக்குவலாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தேவன் அந்த இடத்துல என்னை தற்காத்தார். அதே மாதிரி ஒரு இடத்துல நடக்கும்போது எல்லாம் எனக்கு அந்த ஃபியர் ரொம்ப வருஷமாக போகாமல் இருந்துச்சு. அந்த பயம் இருந்ததுனால நான் அந்த இடத்துக்கு போகும்போது நான் சொன்னேன், கர்த்தாவேன்னு சொல்லி என் பாதங்களை காப்பாற்றுகிறவர், தூதர்களை அனுப்பி இருக்கிறவர், என் கால்களுக்கு விரிக்கப்பட்ட அந்த கண்ணி வலைகளுக்கு என்னை விடுவிக்கிறவர்னு சொல்லிட்டு சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னை சொல்லி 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 அதுல குறிப்பிட்ட சில வசனங்களை சொல்லி நடந்து போகும்படி கர்த்தர் உதவி செய்தார். நடக்க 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 எனக்குள்ள அது பெலனாய் மாறியது, என்னுடைய பயத்தை போக்கியது. இன்னைக்கு நிறைய நேரங்களில நாம நினைக்கிறோம் எனக்கு யாரும் இல்லையே. ஆனா கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறவர்கள். ஆனா சேனைகளின் கர்த்தருடைய நாமம், எலியா எலிசாவுடைய அந்த அவன் இருந்த அந்த மலை அந்த பகுதியை சுற்றிலும் என்ன இருந்ததுதான் அக்னி மயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் அவனை காக்க, அவனை பிடிக்க ஒரு கூட்டம் இருக்கிறது சுற்றிலும். ஆனா அவனை சுற்றிலும் ஒரு நபருக்கு தேவன் இத்தனை பெரிய பாதுகாவலை கொடுத்திருந்தார். ஒருவேளை பாருங்க, அந்த அவனை பிடிக்க வந்தவங்களுக்கு நிறைய இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் யாரை கனப்படுத்தினார்? கர்த்தருடைய நாமத்தை நம்பி கர்த்தருடைய தீர்க்கதரிசியா இருந்த எலிசாவை அவர்களுக்கு முன்னாடி உயர்த்தி ஆசீர்வதித்தார் என்பதை நாம பார்க்கிறோம். அதுல நாம் செய்ய வேண்டியது என்ன? ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்துல சொல்லுகிறது. அந்த படியே ஒன்பது ஏழுல இருந்து பத்து வரைக்கும் கூட நம்ம அதை வாசிக்கலாம். ஆனா அதுல என்ன சொல்லியிருக்கு? அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்கு உரிய மேன்மை நிமித்தம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு மேன்மை இருக்கும். இன்னைக்கு பாருங்க, நான் நினைச்சு பார்ப்பேன், என்னல எதுவும் இல்லை. ஆனா படிக்காத அநேக பிள்ளைகள், பெண்கள் பாருங்க, ரொம்ப ரொம்ப அவங்க வந்து என்ன கைகளின் தனியா உழைச்சி, ஹஸ்பண்ட் இல்லாம சின்னதிலே கைவிடப்பட்ட நிலைமையில தங்கள் கரங்களின் பிரயாசத்தை அவர்கள் அதை உபயோகப்படுத்தி, திறமைகளை உபயோகப்படுத்தி எவ்வளவோ வீடுகளும் பலவிதமான சொத்துக்களும் வாங்கி பிள்ளைகளை படிக்க வச்சு உயர்ந்த அடைக்கலத்துல வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கிற அந்த சொத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவங்க எழுதி வைக்கிறாங்க. ஆனா அவங்க தேவனை அறிந்த காலங்கள்ல அவங்க பாருங்க, அந்த நேச்சர், அவங்களுடைய சுபாவங்கள் மாறி அவங்களுடைய பலவீனங்கள் கொஞ்சம் வரும்போது பார்த்தீங்கன்னா இத்தனையும் சேர்த்து வைத்து அவர்களுக்கு என்ன பலன் என்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வருகிறது. அப்போ ஒருவேளை அது அவர்கள் மேன்மையா நினைச்சிருக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட் என்ன செய்வாங்க, வேலைக்கு மட்டும் போயிட்டு என் கரங்கள்ல பணம் கொடுப்பாங்க, நான் என்ன செய்வேன், என்னால முடிந்த வேலையும் செய்து இந்த பணத்தை வைத்து நான் பத்து நூறாக்கி நூறு ஆயிரங்களாக்குவேன், அந்த திறமையை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் சொல்லுவாங்க. அது அவங்களுக்குள்ள மேன்மை. இப்படி யோசித்து பார்த்தா ஆவிக்குரிய பிரகாரமாக சிலருக்கு நல்ல மேன்மை இருக்கும். பல மணி நேரம் ஜெபிப்பாங்க, நல்லா உபவாசிப்பாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப உபவாசிக்கிறதுக்கு ஏற்ற பலன் இல்லை, அந்த அந்த சுகம் எனக்கு அதிகமாக இல்லை. ஆனால் நிறைய பேர் நாற்பது நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஒரு நாளில் மூன்று நாட்கள், ஒரு மாதத்துக்கு எல்லாம் தண்ணி கூட குடிக்காத இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, அது அவங்களுடைய மேன்மை. ஆனால் நம்ம ஒருவேளை எனக்கு எந்த மேன்மை இல்லை, சில பேருக்கு ஒண்ணுமே இல்லாமல ரொம்ப மேன்மையாய் பாராட்டி கொள்ளுவாங்க. அப்போ எது மேன்மையோ ஆவிக்குரிய பிரகாரமா பார்க்கும்போது ஏதோ ஒரு சிலது. இன்னைக்கு என்றைக்கும் நான் ரொம்ப அதிகமா நல்லா பாட எனக்கு தெரியாது. என் பிள்ளைங்கள்லாம் கலாட்டா பண்ணுவாங்க, காலையில எழுந்து கழுத கத்துற மாதிரியே நீங்க கத்துறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, நான் அந்த நாட்ல அதிகமா என்னுடைய தொண்டை திறக்க முடியாம இருந்தது ஆரம்ப காலத்துல. அதுக்கு பிறகுதான் தெரியும் அது கொஞ்சம் ஈவில் பவர்னால தான் இந்த தொண்டை டிஸ்டர்ப் ஆகுது. அதுக்கப்புறம் ஜெபிக்க ஆரம்பிச்சு ஆவியானவர் நிரப்பப்பட்ட போது படிப்படியான விடுதலை தேவன் கொடுத்தார். அந்த நாட்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம்னா ரொம்ப இஷ்டம். ரொம்ப கொஞ்சமா எதையும் ஆசைப்பட்டதே கிடையாது, அவ்வளவு எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் உயிர் வாழ்ற நாளெல்லாம் உங்களை துதிச்சு பாடணும், அதனால என்ன செய்யும், நான் ஐஸ்கிரீமை விட்டுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதை உங்களுக்காக விட்டுறேன். அப்ப பாருங்க, இந்த உலகத்துல எல்லாருக்கும் அந்த பாதை கிடையாது. யாரும் ரொம்ப பைத்தியங்களா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் அதெல்லாம் எடுக்கிறார் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த காதுல போடுற அந்த தோடு தான் முதலாவது. தேவனுடைய சத்தியத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கும் முன்னாடி முதலாவது இந்த காதுல இருக்கிறத கழட்டி வச்சார். அது மாதிரிதான் ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் தேவனுக்காக நீங்க கட்டாயமா இழந்திருக்கலாம், அதை பறிக்கப்பட்டது போல கூட இருந்திருக்கலாம். சில பேர் அவங்களாவே வருவாங்க. நான் அப்படி வந்ததில்லை, தேவன் என்னை பிடித்து அவருக்கு உகந்ததாய் என்னை மாற்றினார். இன்னைக்கு வரைக்கும் நல்லா பாட முடியும் போது ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவர் பாருங்க, இன்னைக்கு ஒருவேளை அதனால ஏதாவது மேன்மை பாராட்ட முடியுமானா எனக்கு தான் அது சந்தோஷம், என் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு நல்லா இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் நல்லா இருக்க முடியாது. அப்போ இந்த மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாத படிக்க என்ன செய்து, சரீரத்துல ஏதோ ஒரு முள் இருக்கதான் செய்யுது. என் பல மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் என்னை உயர்த்தாத படிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. தனிமையா இருக்கவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்துல கொடுத்து வச்சவங்க, நம்மளை யாருமே திட்ட முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. அப்படியே தனிமையில பழகுன ஒருவங்களை குரூப்ல போட்டால் அவங்க வாழவே முடியாது. அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நமக்கு எதுவும் தாங்கிக்கிறதுக்கு ஒரு மனசுல பலன் இருக்காது. ஏன்னா நம்மளை யாரும் சத்தமா நம்மகிட்ட பேசுறது கிடையாது. பல வருஷங்களா அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு கச்சா முச்சா அந்த சத்தமே என்ன செய்யாது, பிடிக்கிறதே கிடையாது. அமைதி தான் பிடிக்கும். அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கண்டுபிடிக்க முடியும் பாருங்க. அப்படி இருக்கும்போது சில நேரங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது என்ன நடக்குது, அப்பதான் முள்ளு தைக்கும். அப்ப என்ன தெரியுது, என்னுடைய மேன்மை எனக்கு வேணா மேன்மையா இருக்கலாம், கர்த்தர் மேன்மையா நினைக்கலாம். அதுக்காக என் குடும்பமே நினைக்கணும்னு அவசியம் இல்லை, என் நண்பர்கள் எல்லாம் நினைக்கணும்னு அவசியம் இல்லை, சபையில நான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு முள் இருக்கிறது. இன்னைக்கு குடும்பத்துல ரட்சிக்கப்படாதவங்க அவங்க சபைக்கு போகும்போது அது ஒரு முள்ளு. அது என் வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்டேன். இன்னைக்கு தனித்து நான் ஊழியம் செய்யும் போது அது ஒரு முள்ளு. என்னை குறித்து நான் மேன்மை பாராட்ட முடியவே முடியாது. என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒருவேளை மோசேயின் கரத்தை தாங்கின ஆரோன் ஊரை போல வந்தா அது எனக்கு ஒரு பெருமையா இருக்கலாம். இன்னைக்கு அது எனக்கு ஒரு முள்ளு. நான் எப்பொழுதுமே யாரையும் ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறேன். அது மாதிரி இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அதை நினைச்சு நீ உன்னுடைய இருதயத்துல சோர்ந்து போயிடாத, உன்னுடைய ஸ்பிரிட் வீக்கானதா போயிட வேணாம் அப்படி சொல்றாரு. அது எதற்காக? அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் நான் ஜெபித்தேன். ஆனா என்ன செய்துச்சு? பதில் என்ன? என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தை என் பலன் பூர்ணமாய் விளங்கும். நீ மாம்சத்துல இருக்கிற நாள்ல எனக்கு உண்மையாயிரு, முடிய பரியந்த உண்மையாயிரு, மரண பரியந்த உண்மையாயிரு, நான் பார்த்து கொள்ளுகிறேன் அப்படின்னு எனக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதை நினைச்சு பார்க்கும்போது இன்னைக்கு அதை குறித்து நான் என்ன செய்யணும்? மேன்மையாய் நினைக்கணும். ஆண்டவர் எனக்கு இப்படி வாக்கு தந்திருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற அந்த தைரியம் நமக்கு தேவை. என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் கர்த்தர் பார்த்து கொள்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அவங்க என்ன செய்யலாம்? தேவனை வாழ்த்தி துதித்து பாடி ஸ்தோத்தரித்து கர்த்தருக்காக காத்திருக்கலாம். கர்த்தரை வார்த்தை சொல்றது, மேன்மை பாராட்டு என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா கூட கர்த்தர் நாம இருக்கு, அதை குறித்து மேன்மை பாராட்டுவேன். அப்போ இன்னைக்கு சங்கீதம் அஹ் பதினாலு ஏழுல கூட நம்ம பார்க்கும்போது பாருங்க, சியோனை சார்ந்த பிள்ளைகள், பரலோகத்துக்குரிய பிள்ளைகள், நம்ம என்ன செய்ய முடியாது? சில நேரங்கள்ல மாம்சத்துல ஒண்ணும் பெருசா செய்ய முடியாது. இன்னைக்கு ஒரு ஒரு டென்த்து பிள்ளைகள் வந்துட்டாலே பத்தாவது படிக்க ஆரம்பிச்சாங்கனாவே போதும், அம்மா அப்பாவுடைய ஆலோசனை எல்லாம் அற்பமா இருக்கும். ஒன்றும் சொல்லாத பேசாம இருன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் டூ முடிச்சா இன்னும் கொஞ்சம், காலேஜ் முடிச்சா இன்னும் கொஞ்சம், சம்பாதிக்க ஆரம்பிச்சா இன்னும் கொஞ்சம். அப்போ என்ன செய்ய முடியும்? ஆனால் ஒன்று ஒரு நம்பிக்கை, நான் கர்த்தருடைய நாமத்தை நம்பி இருக்கிறேன், நான் சீயோனை சேர்ந்தவள், உலகத்துக்குரியவளே கிடையவே கிடையாது. இன்னைக்கு எந்த நேரம் வேணாலும் மரணம் வரலாம், அந்த மரணத்துக்கு நான் எப்பொழுதுமே ஆயத்தமாய் இருக்கிறேன். இந்த உலகத்துல அதிகமான காலங்கள் வாழ்ந்து பிறருக்கு உபத்திரமா இருக்கிறத விட ஏற்ற காலங்கள் கர்த்தர் வச்சிருக்கிற அந்த காலங்கள் வரைக்கும் வாழ்ந்து முடித்து தேவராஜ்யத்துக்கு வர்றது ரொம்பவும் ரொம்பவும் முக்கியமானது, வேண்டியது. அதுக்காக தான் நான் அதிகமாய் ஜெபிக்கிறது உண்டு. இப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு எங்கிருந்து ரட்சிப்பு வரும்? சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வரும். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது, இன்னைக்கு சொல்லுவாங்க நிறைய பேர், எவ்வளவு காலம்தான் சிஸ்டர் இந்த வாழ்க்கை, இப்படியே நான் போறது, சிறையிருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நாம அந்த சிறையிருப்புல இருக்கும்போது யோசேப்பை போல இருக்கிறோமா? கர்த்தருக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறோமா? ஆவியின் கனி உடையவளாய் வரங்கள் உடையவளாய் இருக்கிறோமா? பிறரை குறித்து கரிசனை உள்ளவளாக இருக்கிறோமா? அப்போ இந்த சிறையிருப்பை திருப்புகிற ஒரு நாள் உண்டு. யோபுவின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். ஒரு நாள் இருந்துச்சு. அப்ப யோபு என்னதான் செய்ய வேண்டியிருந்தது? தன் சரீரத்துல இருக்க வேதனைகள் பாடுகள் நடுவில தன்னுடைய சில நிந்திச்ச அவமதிச்ச நண்பர்களுக்காக ஜெபிக்க வேண்டியிருந்தது. அது அவனுக்கு தேவன் கொடுத்த கட்டளை. இன்னைக்கு நாமும் கூட அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டி இருக்கலாம். அத்தனை வார்த்தை சொல்லுகிறது, தம் ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது நம்ம மட்டும் சந்தோஷம் அடைய மாட்டோம், எல்லோருக்கும் சந்தோஷம். நம்மை போலவே இன்னைக்கு சிறையிருப்புல இருக்கிற உங்களை போலவே இருக்கிற பிள்ளைகள், கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு கூட்டம் இருக்கும் பாருங்க. அவங்க உங்களுக்கு இந்த வேலை, இந்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கும்போது, நானும் அப்படித்தானே தேவனுக்கு காத்திருக்கேன், எனக்கும் தேவன் விடுதலை கொடுக்கிற ஒரு நாள் ஒன்று வரும்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்களா? சந்தோஷப்படுவாங்களா? யாக்கோபுக்கு ஒரு களிப்பு உண்டு, இஸ்ரவேலுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு. இதை நினைச்சு பார்த்தோம்னா நம்ம எப்படி வாழுவோம்? ஒரு நாளும் நம்ம சஞ்சலத்தோட தவிப்போட கண்ணீரோட வாழவே மாட்டோம். கர்த்தர் அந்த பாக்கியத்தை நிச்சயமாய் தருவார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் என் மேன்மை என்னன்னு உலகத்துல பல காரியங்களை யோசித்து யோசித்து கலங்கி போயிருப்பாங்களானா, அவங்களுடைய மேன்மை என்ன, தேவன் அவங்களை எப்படி மேன்மைப்படுத்தி இருக்கிறார், அவர் நாமத்தை அறிந்து கொள்ளும்படிக்கு பூச்சக்கரத்துல எத்தனை பேர் இருந்தாலும் கர்த்தர் இவர்களை ஆண்டவரை தனக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார். அதுதான் ஆண்டவரை எங்களுடைய மேன்மை என்று இன்று பிள்ளைகள் புரிந்து அந்த இயேசுவின் நாமம் நிறைந்த நாணலை முறியாத மங்கேறிற திரி அணையாத தேவனுடைய நாமம் என்னுடைய எதிரிகளை ஒரு திரி அணைந்து போவது போல, அதை ஊதி ஒரு குச்சி ஆஃப் பண்ணா போதும், மொத்த குச்சி ஆஃப் ஆயிரும். அப்படி கர்த்தர் நீர் அழித்து போடுவீர் என்கிறதை தங்கள் கண்கள் முன்னாடி வைத்து அண்டே அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை தாரும். நாங்கள் கோழையாக ஒருவேளை இருக்கலாம், ஆவியானவருடைய பலத்தினால் பேதுருவை போல அப்போஸ்தலர்களை போல எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த இந்த நாளிலே கிருபை தருவீராக. இந்த நாள் ஆலயத்திலே ஆண்டவரை நாங்கள் போகும்போதும் வரும்போதும் பாதுகாத்து, சபைகளை பாதுகாத்து, ஊழியர்களை அக்கினி ஜுவாலைகளாக பயன்படுத்தி எங்களோடு பேசி எங்களை ஆண்டவரை வழுவாமல் காத்தருளும். குறிப்பாய் பிறருக்காக ஜெபிக்கிற ஒரு பாரத்தை தாரும் தகப்பனே. தேவையுள்ள ஜனங்கள் உலகமெல்லாம் தேசமெல்லாம் இருக்கிறாங்கப்பா. எங்க குடும்பங்கள்ல இருக்கிற தேவைகள் உள்ளவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனாலும் பிறருக்கு நாங்கள் ஜெபித்து எங்கள் குடும்பங்களிலே விடுதலையை காண எங்களை பயன்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உங்களுக்காக இந்த நாளின் அநேகம் நேரங்களை உமக்கு ஒப்பு கொடுத்து வாழ கிருபை தருவீராக. குடும்பங்கள் குடும்பங்களாக ரட்சிப்பீராக, ரட்சித்து வழிநடத்துவீராக. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.